மித்தியாவை விளக்குகின்ற ஹேது என்று நாம் நிறுத்தி வைத்தோம். இப்பொழுது மித்தியாவை எப்படி விளக்குவது என்று நாம் பார்ப்போம். வழக்கமாக மித்தியாவை காரண காரிய விவேகத்தை கொண்டு, காரண காரிய வாதத்தை கொண்டு நாம் விளக்குவது வழக்கம். காரணம் சத்தியம், காரியம் மித்யா. எதற்காக காரணம் சத்தியங்கிறோம், காரியம் மித்யா? எது காரணம், எது காரியம்? வழக்கமாக நாம் பானையை தான் எடுத்துக்கொள்வோம். இதில் பானை காரியம், இதற்கு காரணமாக இருப்பது மண். மண் சத்தியம், அது எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் பானை அதில் தோன்றி குயவனால் தோற்றுவிக்கப்பட்டு மண்ணிலேயே காப்பாற்றப்பட்டு மண்ணால் நிலைநிறுத்தப்பட்டு அது மறையும் பொழுதும் மண்ணில் தான் மறையும். அப்போ இதற்கு பானைக்கு தோற்றம் மறைவு இரண்டும் உண்டு. ஆனால் மண்ணுக்கு தோற்றம் மறைவு கிடையாது. எது ஒன்று ஒன்றை சார்ந்திருக்கிறதோ, எது ஒன்றை சாராமல் இருக்கிறதோ அதை வைத்து சத்தியம் மித்யாவை சொல்வோம். இப்பொழுது நான் கேட்கிற ஒரு கேள்வி, இந்த பானை மண்ணை சார்ந்திருக்கிறது, நீங்களாம் ஒத்துக்கிறீங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், இந்த மண் பானையை சார்ந்து இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா நீங்கள் கொஞ்சம் யோசிப்பீங்க. இல்லையே, பானை இல்லாவிட்டாலும் மண் இருக்கும், ஆனால் மண் இல்லாமல் பானை இருக்க முடியாது. இப்போ ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று சார்பற்ற தனி முதலாக இருக்கிறது, இன்னொன்று இன்னொன்றின் தயவினில் இருக்கிறது. மண்ணின் தயவில் தான் பானை இருக்கிறது. பானை இருக்கும் பொழுது தயவில் இருக்குதுன்னா அம்மாவுடைய மடியில் குழந்தை அம்மா தயவில் உட்கார்ந்துட்டு இருக்குதுன்னு சொன்னோம்னா ரெண்டு பேர் ஆகிடுவாங்க. ஆனால் அப்படி கூட கிடையாது. இங்கே பானை என்பது மண்ணே தான். இங்கே மண் ஒரு புதிய வடிவை எடுத்திருக்கிறது. இது விகாரம்னு சொல்கிறோம். இந்த விகாரங்கள் நாமரூபம்லாம் நம்ம விளக்கியிருக்கிறோம். இந்த இடத்துல மண் பானையாகிறது. அந்த சத்தியம் மித்யாவை அப்படி சொல்கிறோம். பானையை மித்யா என்றும் மண்ணை சத்தியம் என்றும் சொல்கிறோம். இதில் ஒரு விளங்கத்தில் சில சமயம் குழப்பம் ஏற்படுறது உண்டு. காரண காரியம் எப்பொழுதுமே மண்ணும் பானையும் மாதிரி ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை. காரணம் ஒரு இடத்துல இருக்கும், காரியம் வேறு இடத்துல இருக்கலாம். காரணம் ஒரு மாதிரி காரியமாக மாறலாம். பால் தயிராவது மாதிரி. இப்போ அப்படி பால் தயிராவது மாதிரி மாறிச்சுன்னு சொன்னால் காரியம் வேறு, காரணம் வேறு. இப்பொழுது தயிரே சுதந்திரமாக இருக்கிறது, பால் இல்லாமல். பாலும் தயிர் இல்லாமல் இருக்க முடியும். ரெண்டு சுதந்திர பொருள் உண்டாயிடும். அப்படி நம்ம ரெண்டு சுதந்திரமான பொருள் உண்டாகுதுன்னா அது ரெண்டுமே சத்தியமாயிடும். ஆனால் அந்த உதாரணத்தில் பரிணாம உதாரணம் நினச்சி மண் பானையாக உருமாறிவிட்டது என்று எடுத்துக்கொள்வார்கள். அல்லது வேறொரு உதாரணத்தை கொடுத்து மித்தியாவை தோற்கடிச்சிடுவாங்க. இப்படி ஒரு சிக்கல் வரலாம். இந்த இடத்துல முதலுக்கு எந்தவித கேடுமும் இல்லாமல் உருமாற்றத்தை தான் நம்ம மித்தியாங்கிறோம். என்கிட்ட ஒரு காகிதம் கொடுத்தோம்னா அதை மடித்து ஒரு கப்பல் செய்து கொடுக்குறேன். அந்த காகிதத்தை எந்த சேதாரமும் இல்லை. மறுபடியும் அந்த காகிதத்தை பிரித்து நான் காகிதமாக்கிடுவேன். கப்பல் மறைந்துவிடும். மடித்தால் தோன்றும், பிரித்தால் மறையும். துணியை கூட இழுத்து பிடிச்சோம்னா ஒரு கூடாரம், கூடாரத்தை கழட்டி மறுபடியும் மடித்தா துணி. கூடாரமாக இருக்கும்போது துணி தான். இப்போ அது கூடாரத்திற்கும் துணிக்கும் என்ன உறவு என்றால், துணி சத்தியம், கூடாரம் அதில் தோன்றி மறைந்த ஒரு நாமரூபம். மண் சத்தியம், பானை அதில் தோன்றி அறிந்த ஒரு நாமரூபம். மண் சத்தியம், அதில் பல நாமரூபம் தோன்றி பலவிதமான வடிவங்களும் உருவங்களும் கிடைக்கலாம். இந்த நாமரூபங்கள்ன்ற உருவங்கள் எல்லாமே எதையோ ஒன்றை சார்ந்து தான் இருக்குது. ஆனால் எது வந்து அந்த நாமரூபங்களுக்கு தோன்றுவது காரணமாக இருந்ததோ அது இதை நாமரூபங்களை சாராமல் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ எது சாராமல் சார்பற்று தனி முதலாக இருக்கிறதோ அதை சத்தியம் என்றும், எதை ஒன்று அந்த சத்தியத்தை சார்ந்து அதிலே தோன்றி அதிலே இருந்து அதிலே மறைகிறதோ அதை மித்யா என்று சொல்கிறோம். இது ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கமும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு சொல் இங்கே வருது. எத் பரஸ்பர உபகாரிய உபகாரகம் தத் அந்நிய அதிஷ்டானகம் என்று இங்கே சொல்லப்படுது. உபகாரக உபகாரியம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. உபகாரிய உபகாரகம். உபகாரகம்ன்றது உபகாரத்தை தருபவர், உபகாரியம் என்றால் உபகாரத்தை பெறுபவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. உபகாரம்னா என்ன? நாம் ஒருத்தர்கிட்ட போய் விருந்தாளிங்க வந்திருக்கிறாங்க, பால்காரரை 6 மணிக்கு தான் வருவார், நமக்கு ஒரு டம்ளர் பால் வேணும்னா பக்கத்து வீட்டில் போயிட்டு ஒரு உபகாரம் கேட்குறோம். அவர் உபகாரம் தரார், நாம் உபகாரியம் வாங்கிக்கிறோம். அப்போ உபகாரியங்கிறது பெறுதல், உபகாரகம்னா அதை தருவது. அப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம்? அவங்க என்ன செய்வாங்க? அக்காவுக்கு பக்கத்து இன்றைக்கி விருந்தாளி வந்துட்டாங்க, காப்பி பொடி இருக்குதா கொஞ்சம் கொடுங்க, நம்ம வீட்டில் தீந்துருச்சு, ஒருத்தருக்கு தான் இருக்குது, இன்னும் 2 பேருக்கு வேணும் அப்படின்னு அதான் எடுத்து தரேனேன்ட்டு நீங்கள் தரீங்க. நீங்கள் முதல்ல நேற்று பால் வாங்கினீங்க, இன்றைக்கி காப்பி பொடி தரீங்க. இப்படி 2 பேரும் பக்கத்து வீட்டும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர், இவர் உபகாரமாக இருந்து அவர் உபகாரம் பண்ணுறார், அவர் உபகாரியாக இருந்து உபகாரம் பண்ணுறார். உபகாரக உபகாரிய, அது உபகாரிய உபகாரம், பரஸ்பரம் கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது இருந்தால் அது வந்து இந்த ரெண்டும் வேறொன்றை அதிஷ்டானமாக கொண்டிருக்கும் என்று இங்கே சொல்லப்படுது. தத்து அந்நிய அதிஷ்டானகம், அதற்கு அப்பாற்பட்ட ஒரு அதிஷ்டானம் ஒன்று இருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுகிறது. இப்போ நான் உதாரணத்துக்கு வருவோம். உபகார உபகாரியம் உங்களுக்கு தெரிஞ்சோம், அதை சொல்லிட்டேன். கொடுக்கல் வாங்கல்.
கனவு என்ற ஒரு உதாரணம் எடுத்துக்கோ. அந்த கனவு காண்கின்ற ஒருவன் இருக்கிறான் இல்லையா, அவனை பேர் தைஜசன்னு பேர். கனவு காண்றவனுக்கு தைஜசன்னு பேர். அவன் தான் நனவில் நான் கனவு காணும் பொழுது இதெல்லாம் பார்த்தேங்கிறான். அப்போ கனவு காணும் பொழுது நானுன்னு ஒருத்தன் சொல்கிறான் பாருங்கள். இப்போ இல்லை, நான் கனவு காணும் பொழுதுன்னா கனவு காணும்போது நான் இருந்தேன், அவனுக்கு பேர் தைஜசன். அவன் தான் சொப்பன நாயகன். அவன் பார்த்த கனவு இருக்குதே, அவனை சார்ந்து இருக்குது. சொப்பன நாயகன் சொப்பனம் காணலைன்னா சொப்பனத்தில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்திருக்க முடியாது. நாய், மனிதர்கள், மரம், செடி கொடிகள், இவன் பறித்த மாங்காய், கனவுல பறித்ததெல்லாம் அங்கே இருக்குது. அதெல்லாம் இந்த தைஜசனை சார்ந்து இருக்குது. தைஜசன் இருந்தால்தான் அங்கே இருக்க முடியும். சரி, இவன் கனவு நாயகன்ற பேர் எப்போ கிடைப்பான்? கனவு கண்டாதானே. கனவுகள் இருக்கிற வரை தான் இவன் தைஜசன். தைஜசன் இருக்கிற வரை தான் கனவு இருக்க முடியும். இவன் முழிச்சிட்டான்னா தைஜசன் போயிடுவான், அப்போ கனவும் போயிடும். கனவில்லாவிட்டால் தைஜசனை தைஜசன் சொல்ல முடியாது. அப்போ தூங்குறவன் தான் சொல்ல முடியும். அவனை பிராக்ஞன்னு சொல்லணும். ஒருவேளை கனவுலேருந்து விழிச்சிட்டான்னா அவனை விஸ்வன்னு சொல்ல வேண்டி வரும். இப்போ பாருங்கள், எப்போ விஸ்வன்னு சொல்ல முடியும்? அவன் முழிச்சிட்டு இருந்தாக்கா. வெளியே உலகம் இருந்தால் தான் இவன் விஸ்வன். வெளியே கனவு இருந்தால் இவன் தைஜசன். ரெண்டுமே இல்லைன்னா அவனை ஆழ்ந்த ஆனந்தத்தில் எனக்கு தெரியவில்லைன்னு இருக்கிறது ஒன்றை சார்ந்து இவன் இருக்கிறான். அவன் வந்து நாம் பிராக்ஞன் என்று சொல்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஒன்று உபகாரம் தருது, ஒன்று உபகாரியம் பண்ணுது. இது இருந்தால் தான் இது இருக்க முடியும். இதுக்கு பொதுவாக என்ன சொல்லுவாங்க? எண்ணெய்க்கு தொன்னை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்காலத்துலலாம் தொன்னைன்னு ஒரு கப்பு வச்சுருப்பாங்க. அந்த கப்பை வந்து மந்தார இலைன்னு ஒரு இலை இருக்கும். அதை காய வச்சு அதை மடித்து ஈர்க்குச்சியால் குத்தி ஒரு கப்பு செய்ய வைப்பாங்க. அது காற்றுல ஃபேன் போட்டால் அது பறந்துடும். இப்போது ஒருத்தர் வந்து தொன்னையை வந்து அந்த எல்லாரும் பத்தியில் உட்காந்துருக்கும்போது இலையெல்லாம் போட்டு தொன்னையை வச்சுட்டு போவார். இப்போல்லாம் தொன்னைக்கு பதிலாக ஒரு டம்ளர் மெல்லிசாக ஒன்று வரைக்கும் இருக்கிறாங்க. அதில் தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றாமல் வச்சுருந்தோம்னா அந்த டம்ளர் பறந்து போயிடும். இப்போது டம்ளர் வச்ச உடனே தண்ணியை நிரப்பிட்டு போயிடுவார். இந்த தண்ணி இருக்கிறதுக்கு இந்த டம்ளரு உபகாரம் பண்ணுது. இந்த டம்ளர் பறக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படுது. தண்ணி ஊற்றலாம் இது பறந்துடும். அப்போ தண்ணியை சார்ந்து டம்ளரும் டம்ளரை சார்ந்து தண்ணியும் இருப்பதனால பரஸ்பர உபகாரிய உபகாரகம் ததத் அந்நிய அதிஷ்டானகம். அதிஷ்டானம் என்பது இதற்கு வேறாக ஒன்று இருக்கும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அதை நம்ம என்னன்னு பார்ப்போம். இந்த அடுத்த உதாரணம் பிரமாதா பிரமேயம். நான் பார்க்கிறவன் கண்ணை திறந்து வெளியே நான் பார்க்கின்ற உலகம் எனக்கு பிரமேயம். அப்போ என் பேர் பிரமாதா. பிரமா என்றால் இந்த புலன்களை பயன்படுத்தி வெளியே இருக்கிறதை பார்ப்பவன்.
பிரமேயம் என்றால் எது ஒன்று பார்க்கப்படுகிறதோ, இதை திருக்கு திருஷ்யம்னு சொல்லுவாங்க. இப்போ பிரமாதா பிரமேயம்னு வச்சுக்குவோம். இது பிரமேயம், நான் பிரமாதா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரமேயம், பிரமாதா, இது பிரமேயம். இந்த உறவு எப்போ இவனை பிரமாதான்னு சொல்ல முடியும்? வெளியே பிரமேயம் இருக்கிற வரைக்கும் தான். வெளியே பிரமேயம்ங்கிறது எப்போ சொல்ல முடியும்? ஒரு பிரமாதா இருக்கிற வரைக்கும் தான். இப்போ இந்த பிரபஞ்சம் பார்க்குறவன் யாருமே இல்லைன்னு வைங்க, புல் பூண்டு செடி மனிதர்கள் யாருமே இல்லைன்னா பிரமாதா இல்லை. அப்போ பிரமேயம் இருக்குமா? எப்படி இருக்க முடியும்? பார்ப்பன் இருந்தால் தானே பார்க்கப்படும். இல்லை சார், இவங்கெல்லாம் போன பிறகு நீங்களாம் சொல்கிறீங்க 10 பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் பிரமேயம், நான் இருக்கிறேன், அவங்கெல்லாம் போன பிறகு நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லலாம். நீ நான் இருக்கிறேன்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு உடம்பு இருக்குது. உனக்கு உடம்புங்கிற பிரமேயம் இருக்கிறதுனால தான் பிரமாதாங்கிற நீ இருக்க முடியுது. இப்போ பிரமேயங்கிறது உடம்புன்னு நினச்சி மறந்துடாதீங்க. இப்போ பிரமாதாங்கிறது எது ஒன்று பார்க்கிறதோ அந்த அறிவு பொருள். பிரமேயங்கிறது பார்க்கப்பட்டு அறியப்படும் பொருள். இந்த அறியப்படும் பொருள் என்று எதற்கெல்லாம் லட்சணம் இருக்கிறதோ அது அறிபவன் இருக்கணும். அறிபவன் என்ற குவாலிட்டி யாருக்கு வரும்? அறியப்படும் பொருள் இருக்கிற வரைக்கும் தான். அப்போ சுத்த சைதன்யம் என்று சொல்லக்கூடிய பிரம்மம் அறிபவனா? அறிபவன் அல்ல. ஏன்னா அறியப்படும் பொருள் இல்லை. அந்த அறியப்படும் பொருள் இல்லைன்னா அறிபவன் இல்லை. ஆனால் சைதன்யம் இருக்குது பாருங்கள், அது பேர் அதிஷ்டானம்னு பேர். அதே போல் ஆத்மான்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அதில் டைஜஷன் தோன்றி கனவை பார்க்குறான். இப்போ கனவுங்கிற ஒன்றும் கனவை காண்கின்ற கணவன் என்ற ஒருத்தனும் ஆத்மா என்பதை சார்ந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து தோன்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்துட்டு ரெண்டு பேரும் மறைஞ்சு போகிறாங்க. இப்போ பாருங்கள், பிரமாதா, இப்போ கனவு காண்றவனு பேர் வந்து டைஜஷன் சொன்ன இல்லையா, அவனை பிரமாதான்னு வச்சுக்குவோம். அவன் பார்க்குற கனவு உலகத்தை பிரமேயன்னு வைப்போம். இந்த பிரமாதாவும் பிரமேயமும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறாங்க இல்லையா. கனவு இல்லைன்னா பிரமாதா இல்லை, பிரமாதா இல்லைன்னா கனவும் கிடையாது. ஓகே, இந்த ரெண்டு பேரும் ஒருவேளை பிரமேயத்தை எடுத்துட்டோம்னா பிரமாதா மறைஞ்சிடறான், கொஞ்சம் நேரம் கழித்து மறைவானா? இல்லை, அந்த நிமிஷமே போகிறான். அப்போது பிரமாதா வந்த உடனே பிரமேயம் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுமா? இல்லை. அப்போ ரெண்டு பேருமே சமமாக தோன்றி சமமாக மறைகிறார்கள். இவங்க ரெண்டு பேருமே தோன்றி மறைவர். இங்கே தோன்றும் இடம் எங்கிருந்து வந்து தோன்றுச்சு? அது அதிஷ்டானம்னு பேர். இப்போ அதிஷ்டானமாக ஆத்மா இருக்கிறது, அதுதான் சத்தியம். இந்த ரெண்டும் எது வந்து அதுலேருந்து தோன்றி மறைஞ்சதோ உபகார உபகாரியம் ரெண்டுமே மித்யா. ஏன் மித்யான்னு சொல்கிறோம்? இவன் இல்லாமல் அவன் இல்லை, அவன் இல்லாமல் இவன் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்தே தோன்றும், சேர்ந்து பேர் மறைவாங்க.
ஒருத்தன் மறைஞ்சிட்டு ஒருத்தன் இருந்தான்னா கூட இவனை சத்தியம்னு சொல்லிடலாம். எந்த நிமிஷத்தில் பிரமேயம் மறைஞ்சதோ அந்த நிமிஷத்திலேயே பிரமாதா இழக்கிறான் என்று பார்க்கணும். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலே கூட ஒரு பெண் மனைவி என்று ஒரு கணவனால் சொல்லப்படுகிறான். கணவன் இருக்கிற வரைக்கும் தானே மனைவி என்ற பெயர் இவளுக்கு. ஆனால் அதிஷ்டானம் எப்பவுமே இருக்குது இல்லை பெண்ணுன்னு. அதிஷ்டானங்கிற ஒரு பெண் இருந்துக்கிட்டே இருக்கிறா. ஆனால் மனைவிங்கிற பெயர் கணவன் இருக்கிற வரைக்கும் தான். கணவன் இல்லாத போது பெண் மட்டும்தான் இருப்பாள், மனைவி இருக்க மாட்டாள். அந்த சமயத்தில் அவங்க பெற்ற அப்பா வந்துட்டாருன்னா மகளேங்கிறார். இப்போ அதே பெண் இப்போது மகளாயிட்டா. எதிரி வரைக்கும் மகளாக இருப்பாள். அப்பா எதிரில் இருந்துட்டு பேசுகிற வரைக்கும். அப்பா கதவை சாத்திட்டு போயிட்டாருன்னா மகள் மறைஞ்சிடுவா, ஆனால் பெண் இருப்பாள். அதுக்கு அவளுடைய குழந்தை உள்ளே வந்துடுது, அம்மான்னு வருது. எது வரைக்கும் அம்மா இருப்பா? மகள் இருக்கிற வரைக்கும் அவள் அம்மா. மகளாக ஸ்கூலுக்கு போயிட்டாள்னா அவன் மறுபடியும் பெண் ஆகிட்டான். அந்த பெண் தான் அதிஷ்டானம். ஆனால் அந்த பெண்ணிலே தோன்றி மறைகின்ற மகள், அம்மா, மருமகள், மனைவி, இதெல்லாமே தோன்றி மறைகின்றது. அது மித்யா. அப்போ நீ நினச்சி பாருங்கள், நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு துன்பம் வர்றதெல்லாம் உங்ககிட்ட இருந்தால் வருது, இந்த மித்யாலேருந்து தான் வருது. மகளாக பிறந்ததுனாலையும் அம்மாவாக இருக்கிறதுனாலையும் மனைவியாக இருக்கிறதுனாலையும் மருமகளாக இருக்கிறதுனாலையும் டீச்சராக இருக்கிறதுனாலையும் ஏதாவது ஒன்று இருக்கிறதுனாலையும் தான் உனக்கு தொந்தரவு. அதிஷ்டானத்துக்கு உனக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கா? நீ பெண்ணாக இருப்பதனால பெண் தன்மை உனக்கு தொன்பே தரலை. ஆனால் உன்னிடம் இருந்து தோன்றி மறைகின்ற இந்த தத்துவங்கள் அதை தான் நம்ம வந்து நீ பிரமாதாங்கிற நீ பார்க்கறதுக்கு இந்த சமயத்தில் கணவன், மனைவி, மகள், மருமகள்ன்றது எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது. ஒரு பொருளுக்கு மனைவி ஸ்தானம் தருவது கணவன், தாய் ஸ்தானத்தை கொடுவது மகள். இப்படின்னு பார்க்கும் பொழுது பெண் இருக்கிறாள், அதிஷ்டானம், அது அதே அசையாமல் சத்தியமாக இருக்கிறது. ஆனால் அங்கிருந்த கொஞ்ச நேரம் மனைவியாக இருந்தா, கொஞ்ச நேரம் அம்மாவாக இருக்கிறா, கொஞ்ச நேரம் மகளாக இருக்கிறா, கொஞ்ச நேரம் ஸ்கூலுக்கு போயிட்டால் டீச்சர் ஆகிடுறா. இப்போ பாருங்கள், அதெல்லாம் எவ்வளோ நாள் இருக்கும் அந்த பேரெல்லாம்? அதுக்கு உண்டான பரஸ்பரம் உபகாரியம் ஒன்று இருக்கிற வரைக்கும் தானே. உபகாரியமும் உபகாரகமும் சேர்ந்தே தோன்றி சேர்ந்தே மறைகிறது. உன்னிடம் இருக்கின்ற மனைவின்ற ஸ்தானம் கணவன் அகன்ற உடனே கணவன் அகன்றது போலவே நீ மனைவின்னு மறைச்சிடு. அவர் போனவனே போய் தொலைஞ்சான், நாம் பார்ப்போம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு நீ ஆயிடுற, அது சத்தியமாயிடுற. அதுக்கப்புறம் வேறு யாரும் வந்துட்டாங்கன்னா அந்த விருந்தாளிக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து அக்காவோ தங்கச்சி ஏதோ மாறிடுவ. என்ன அக்கான்னு கூட்டா நீ வந்து அக்கா ஸ்தானத்துக்கும் அவள் தங்கச்சி ஸ்தானத்துக்கும் வந்துடுறா. இவ்வாறு இங்கே சொல்லப்படுது பரஸ்பர உபகாரிய உபகாரகம் தத்து அந்நிய அதிஷ்டானம். அதற்கு வேறாக ஒரு அதிஷ்டானம் இருக்கிறது. அந்த அதிஷ்டானகம் தான் சத்தியம். அதிஷ்டானம் இல்லாமல் உபகாரிய உபகாரகம் நடக்கவே நடக்காது என்று இங்கே சொல்லப்படுகிறது. இப்போது மித்யா எது?
உபகார உபகாரியம். எது இருக்கும் பொழுது இது இருக்குமோ, எது இல்லாவிட்டால் எதுவும் இல்லாமல் போயிடுமோ, இந்த ரெண்டும் ஒன்றாக தோன்றி ஒன்றாக எதெல்லாம் மறைகிறதோ அவற்றையெல்லாம் மித்தியான்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ரெண்டும் தோன்றுவதற்கும் மறைவதற்கும் அதிஷ்டானமாக ஒன்றிருக்கிறதே, அது சத்தியம் என்று சொல்கிறோம் என்று புதியதொரு முறையில் ஒரு விளக்கத்தை இங்கே சொல்லப்படுகிறது. இரண்டும் ஒன்றாக தோன்றி ஒன்றாய் மடிகின்றன. உபகாரிய உபகார சம்பந்தம் மனித உறவுகளில் உள்ளது. இந்த உபகார உபகாரம் ரெண்டுமே மித்யா. மித்யாவிலிருந்து உண்டாகின்ற துன்பங்களும் இன்பங்களும் மித்யாதான், தோன்றி மறைந்துவிடும். அந்த ஆள் இருக்கிற வரைக்கும் தான் அந்த துன்பமும் இருக்கும். அந்த ஆள் போன உடனே துன்பமும் போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி போகிறது இல்லை. காரணம், அந்த துன்பத்தை நாம் சேமித்து வைத்து அதை எண்ணி எண்ணி பார்த்து நாமளே துன்பப்பட்டுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு துன்பம். அங்கேயும் கூட துன்பப்படுகின்ற அந்த கரணமும் எண்ணங்களும் பரஸ்பரம் ஒன்றை ஒன்று தோன்றி துன்பப்படும் பொழுது தானே மனம் உண்டாகுது. மனம் இல்லாமல் துன்பம் கிடையாது. துன்பம் இல்லாமல் மனமும் இருக்க முடியாது. அந்த ரெண்டுமே தூக்கத்தில் ஒரே சமயம் மறைஞ்சு போகுது. அப்போ அதிஷ்டானமாகிய நீ மட்டும் இருக்கிறாய் என்று பாருங்கள். அப்போ எதை மனமே மித்யா, அதில் தோன்றுகின்ற துன்பங்களும் மித்யா. இந்த மனத்தை கொண்டு உண்டாகின்ற உறவுகள், அவங்க உனக்கு என்னென்ன பேர் வைக்கிறாங்களோ அதெல்லாம் மித்யா. அவர்கள் இருக்கும் வரை தான் அந்த உனக்கு அந்த நிலை. அவர்கள் போன பிறகு உன்னுடைய நிலை போயிடுச்சு. ஆனால் உன் நிலை எப்பொழுதுமே மாறாமல் ஒன்று இருக்கும். அதுதான் உன்னுடைய அதிஷ்டானம். அது ஆத்மா. ஆத்மாதான் சத்தியம். நீ அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இதை தான் ஆத்மாவாரே திருஷ்டவேகன்னு அங்கே நமக்கு அழகாக சொல்லப்பட்டது. இங்கே அந்த ஆத்மா எப்படிப்பட்டதுங்கிறத விளக்க போகிறோம். மித்யா சம்பந்தம் இல்லாத போது நமக்கு அல்லல் நீங்க சத்துவகுண மனிதன் எஞ்சுகிறான். அப்போ ஒரு பெண் இருக்கும் பொழுது அவங்கள சுற்றிரும் பல விதமான பேர்களை சொல்லிக்கிட்டு வந்தாங்களே, அவங்கெல்லாம் போனவொடனே இவளுக்கு கொடுக்கப்பட்ட பேரெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் அவள் மட்டும் எஞ்சுகிறாள் இல்லையா, அவள் சத்துவகுணம். இல்லைன்னா அவள் வந்து தமோகுணமும் ரஜோகுணமும் அவங்களுக்கு ஏற்ற வந்து போட்டி போட்டு வாழ வேண்டியிருக்கும். அந்த மனிதன் எஞ்சுகிறான், அவன்தான் சத்தியம். இப்போ மது என்று இந்த பிராமணத்துக்கு பேர் வச்சிருக்கிறோம். மது பிராமணம் என்றால் என்ன? மது என்றால் போக்கியம் என்று பெயர். போகா போக்தியம், உபகாரம் உபகாரியம், ரெண்டும் ஒரு அனுபவத்தை உண்டாகுது இல்லையா? அந்த அனுபவத்தை தான் மதுன்னு சொல்லப்படுது. இப்போ கர்ம பலன் போக்கியம். இப்போ பாருங்கள், இந்த மதுக்கு இன்னொரு பேர் சங்கரர் சொல்கிறாரு, கர்ம பலன். கர்ம பலன்னா என்ன? பாவ புண்ணியம். இப்போ நீங்கள் ரொம்ப சுகமாக இருக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கர்மத்தை பண்ண புண்ணியம் தான் இன்றைக்கி சுகமாக இருக்கிறது, தருகிறது. ஒருத்தர் இப்போ வந்து இதே சமயத்தில் உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் வந்து பல்வலியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார்.
அப்படின்னு சொன்னால் அவருக்கு என்றோ செய்த பாபம் இன்றைக்கி பலனை தருகிறது. என்றைக்கு எந்த மாதிரி பாவம் பண்ணார் நமக்கு தெரியல. அது கர்மம், இது கர்ம பலன். இப்போ கர்மமும் கர்ம பலனும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கின்ற உபகார உபகாரியம் ரெண்டுமே மித்யா அப்படின்னு பார்க்கணும். இப்போ கர்ம பலன் போக்கியம், அது ஒரு போக்கியம். இன்னொன்று பார்ப்போம். தேன் எடுப்பவன் புறங்கையை நக்காமல் இருக்க மாட்டான். தேன் எடுக்கிறவன் இங்கெல்லாம் வழிஞ்சிருச்சுன்னா கை கழுவான்னு நினைக்கிறீங்களா? அவன் நாக்காலே நக்கி எடுத்துருவான். அதனால் கர்ம பலனை ஒன்று விடாமல் நாம் எடுத்துடுறோம். அதை வேஸ்ட் பண்ணுறதே இல்லை. அதுக்காக தேனுன்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லாத்தையும் அவன் பயன்படுத்தலாம். இவன் வந்து களிமண் பிசைஞ்சிருக்கலாம், கை கழுவிடலாம், அதெல்லாம் நக்கிட மாட்டான். ஆனால் தேனை மட்டும் எடுத்துட்டான்னா, அது ஒரு தேன் கையில் இருந்ததுன்னா, புறங்கையிலையோ இங்கேயோ இருந்துச்சுன்னா அதை என் கழுவுறதில்லை, அதை முழுக்க அவன் சாப்பிட்டு விடுகிறான். இப்போன்னா கர்ம பலன்கிறது முழுக்க அனுபவிக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். ஆனால் கர்ம பலனுக்கு தேனுன்னு பேர், தேனுக்கு மதுன்னு ஒரு பேர். அதனால் மது என்றால் என்ன? கர்ம பலன். கர்ம பலன் என்பது என்ன? கர்மாவை சார்ந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். எது ஒன்று ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறதோ கர்மா பலன் தராமல் இருக்காது, பலனோ கர்மா இல்லாமல் இருக்காது. ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பதனால, பரஸ்பரம் உபகார உபகாரிய சம்பந்தம் இருப்பதனால இந்த மது என்று சொல்லக்கூடிய கர்ம பலன், உன்னுடைய சம்சாரம், உன்னுடைய வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம் அனைத்துமே மித்தியா. மது என்பது ஒரு மித்தியா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பூராவையும் அனுபவிப்பதால் கர்ம பலனுக்கும் மது என்று பெயர். அவ்வளோதாங்க. இப்போ இன்னொரு உதாரணம், ஜீவன் ஈஸ்வரனுக்கு மது. ஜீவன் ஈஸ்வரனுக்கு மது. ஜீவன் இல்லைன்னா ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரன் பேர் இருக்குதா? ஈஸ்வரனா அதிகாரி, உருட்டி மிரட்டி கர்ம பலனை கொடுக்குறவர். பத்திரமா இருங்க, சாமி கோச்சிக்கு போகிறாரு, அவர் ஏதாவது தண்டனை கொடுத்துருவார். இப்படி தான் நம்ம குழந்தைக்கு சொல்லித்தரோம், கண்ணை குத்திடும் சாமின்னு. அப்போது அவர் கண்ணை குத்துறவராக பலசாலியாக இருக்கிறாருன்னா கண்ணு வச்சிருக்கிற நீ இருந்தால் தானே முடியும். ஒருத்தருமே இங்கே இல்லைன்னா அவர் யார் வந்து ஈஸ்வரன் சொல்லுவாங்க? அப்போது நாமெல்லாம் அவருக்கு மது, அவருக்கு அனுபவிக்கிறது பூரா அனுபவிக்கிறது நாம் தேவைப்படுறோம். நமக்கு அவர் மது. அவர் மேலே பாடி மீராபாய் பாடி பாடி இன்பம் கொண்டாடி அவங்கள வந்து அனுபவிக்கிறார். ஈஸ்வரன் ஜீவனுக்கு மது. இப்போ பாருங்கள், யார் மதிங்க? இவனுக்கு அவன் மது, இவனுக்கு அவன் மது. உபகார உபகாரிய சம்பந்தம். அப்போ ஜீவனும் ஈஸ்வரனும், ஜீவன் என்ற பெயர் ஈஸ்வரன் இருக்கும் வரை தான். ஆள்பவன் இருக்கும் தானே ஆளப்படுவன் அடிமை இருக்கிறான். ஜீவன் அடிமைன்னு சொன்னால் ஆள்பவன் இருக்கிற ஒருத்தன் இருக்கிறான், ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறான். ஆண்டவன் அடிமை. ஆண்டவன் என்ற பெயர் அடிமையால் வருது, அடிமைங்கிற பேர் ஆண்டவனால் வருது. இந்த ரெண்டுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் மது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஜீவனும் இதே போல் அதிபூதம்ங்கிற நிலையிலையும் அதி ஆத்மங்கிற நிலையிலையும் அதி தெய்வங்கிற நிலையிலும் மது என்ற பாவத்துடன் உள்ளன என்று புரிஞ்சுக்கங்க. இது என்ன? அதிபூதம், அதி ஆத்மம், அதி தெய்வம் என்று இப்போ புரிஞ்சுக்குவோம். அதி ஆத்மம் எடுத்துக்குவோம்.
அதி ஆத்மம்னா ஒரு தனி மனிதனை மையம் கொண்டதுன்னு அர்த்தம். அதின்னா மையம் கொண்டது. ஒருத்தர் ஏதாவது பேசிகிட்டு இருந்தாருன்னா, திடீர்னு வந்திருக்கிறாரு, நம்ம அவசரமாக போகிற நேரம் என்ன பேச விஷயமாக வந்திருக்கிறாருன்னு தான் நமக்கு பார்க்குறோம். அந்த விஷயம் நமக்கு என்னன்னு தெரியல. ஆனால் அவர் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஒன்று மையம் கொள்ளுது. ஓ, இதுக்கு தான் வந்திருக்கிறார் பொழுது. ஒரு கடன், ஒரு 2000 ரூபாய் கடன் வாங்குறதுக்கு வந்திருக்கிறாரு. அதுக்காக பையன் ஸ்கூலுக்கு போனான், அவன் பேக் வாங்குறதுக்கு போனான், அதுக்கப்புறம் வந்து நோட் புக் இல்லைன்னு வந்து ஸ்கூலில் ஒரு மாதிரி டீச்சர் அனுப்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு அப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம். இவருடைய பேச்சினுடைய மையம் எங்கே இருக்குது? 2000 ரூபாய் கடனில் இருக்குது. அது பேர் அதி செல்வம், அதி வித்தம். அந்த காசை நோக்கி அவர்கிட்ட இருக்குது. அதிங்கிற மையம் கொண்டிருக்கிறது. இப்போ அதி ஆத்மம்னா என்ன அர்த்தம்? தன்னிடம் மையம் கொண்டது. இப்போ ஒருத்தன் தன்னை பற்றியே பேசிகிட்டு இருப்பான், அப்போனா அதி ஆத்மத்தில் பேசிகிட்டு இருக்கிறான். இன்னொன்றத்தை பற்றி பேசினான்னா அது தெய்வத்தை பேசினா அதி தெய்வத்தை பேசுகிறான், அல்லது உலகத்தை பற்றி பேசினா அதிபூதத்தை பேசுகிறான். தன்னை பற்றி பேசினான்னா அதி ஆத்மம், தன்னை பற்றிய அர்த்தம். இப்போ அதி ஆத்மங்கிறதுல எப்படி மது இருக்க முடியும்? அத்தியாத்ம நிலையில் ஒரு மது இருக்கான், அதி தெய்வ நிலையில் ஒரு மது இருக்குதான், அதி பூதத்தில் ஒரு மது இருக்கிறது. இது எப்படின்னு பார்ப்போம். அதி ஆத்மங்கிறதுல நான் என்கின்ற இந்த பிரமாதா அல்லது சிதாபாசன் அல்லது அகங்காரம், நான் என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான் உள்ள, அவனுக்கும் இந்த சரீரத்துக்கும் மது என்ற உறவு இருக்குது. இந்த சரீரம் இருக்கிற வரைக்கும் தான் அவன் வந்து இந்த தன்னை ஒரு அகங்காரின்னு சொல்லுவான். சரீரம் இல்லாதது பரமாத்மான்னு சொல்லுவாங்க, ஆத்மான்னு தான் சொல்லுவாங்க. சரீரத்தில் இருக்கிறதுனால தானே ஆத்மா அகங்காரி ஆகுது. அப்போ அகங்காரிங்கிற நீ சரீரம் இருக்கிற வரைக்கும் இருப்ப. இந்த சரீரமும் உன்னை நம்பி இருக்குது. ஒருத்தர் அகங்காரினா சரீரம் எங்கேருந்து கொடுக்குறது? நீங்கள் அது வந்து செத்த பணமாயிடும். அகங்காரி வெளியே போயிட்டான்னா அது பணமாயிடும். அப்போது நீ பணத்துக்கு உயிர் கொடுக்குற. பணம் இல்லாமல் நீ இருக்க முடியாது, நீ இல்லாமல் பணம் இருக்க முடியாது. அப்போ அந்த பணத்துக்கு பணங்கிற பேர் இருக்காது, மனிதன்ற பேர் இருக்கும். இப்போ சொல்லுங்கள், அத்தியாத்ம நிலையில் ஒரு மது இருக்குதா? இந்த உடம்பு உன்னை ரசிக்குது, உன்னை வச்சு என்னென்ன வேலை பண்ணிக்குது பார். உன் அகங்காரி அது தூண்டி நீ அங்கே போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த சினிமாவுக்கு போ, இதை செய்யி, இதை தொட்டு, இதை சாப்பிடுன்னு உங்கள் உடம்பு தானே உங்களை சொல்லுது. அப்போ உங்கள் உடம்பை உங்களை அனுபவிக்குது. நீ என்ன பண்ணுற? இந்த உடம்பை வச்சு நீ என்னென்ன அனுபவிக்கிற பாரு. நான் அங்கே போயிட்டு வந்தேன், இதை சாப்பிட்டு பார்த்தேன்னு சொல்லும். அப்போ உடம்பு சொல்லும், டேய் சாப்பிட்டது நான், இவன் சொல்கிறான் பாரு நான் சாப்பிட்டேன்னு. இப்படின்னு அத்தியாத்ம நிலையில் ஒரு மது இருக்குது. உடம்புக்கு இந்த அகங்காரம் அது, அகங்காரத்துக்கு உடம்பு மது, ரெண்டும் மித்யா. ஆத்மா தான் அதிஷ்டானம்.
அதிபூதத்தில் கிரைண்டரை மாவாட்டிகிட்டு இருக்குது. என்ன பண்ணுறீங்கன்னா நான் மாவாட்டுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அது செய்கிறது அது, ஆனால் பேர் ஆட்டுறதுன்னு உனக்கு வந்துடுது. சரி, நீ ஆட்டலைன்னா அந்த கிரைண்டர் ஆடுமா? அது பாவம், யாருமே என்ன தொடக்கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அது வருத்தப்படுது. அப்போ நீ உன்னால் கிரைண்டர் ஆடுது, கிரைண்டராக இருந்தால் நீ மாவாட்டுறவன்ற பேர் எடுக்கிற. இப்போ ரெண்டு பேருமே அதிபூதம்னு பேர். உனக்கு வெளியே இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்திலிருந்து நீ என்ன பயன்படுத்துகிறியோ அதெல்லாம் பூதம்னு பேர். இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய மிருகம் அல்லது பக்கத்து வீட்டுக்காரரு அவங்க மூலம் நீ வந்து ஒரு தன்மையை அடைஞ்சினா அது அதிபூத நிலையில் இருக்கிற மது. இப்போ வந்து உன்னை அம்மா அப்படின்னு குழந்தை வந்து கட்டி பிடிச்சதுன்னா அது வந்து அம்மான்னு உன்னை அனுபவிக்குது. இப்போ நீ நம்ம மகளே அப்படின்னு நீ அனுபவிக்கிற அவளை. ரெண்டு பேரும் மதுவை சாப்பிட்றவங்களா பூராவும் சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்க. எது வரைக்கும் நீ அம்மாவாக இருக்க முடியும்? மகள் இருக்கிற வரைக்கும் தான். அப்போ மகள் நிலையில் மகள் என்றும் கணவன் என்றும் அதிபூதங்கள்னு பேர். சுற்றி இருக்கின்றதை வைத்துக்கொண்டு உனக்கும் உலகத்திற்கும் உள்ள உறவை நாம் அதிபூத நிலையில் மதுவை அனுபவிக்கிறோம். அதி தெய்வங்கிறது நீ ஒரு காரியத்தை செய்தன்னா அந்த காரியத்துக்கு பின்னாடி ஒரு நியதி இருக்குது. இங்கே பாருங்கம்மா, இந்த மாதிரி செய்தீங்கன்னா இது வந்து நல்லா வரும். இல்லைக்கா நான் நிறைய முறை பார்த்தேன், களி மாதிரி இருக்குது, வீட்டுக்காரர் திட்டுறாரு, எப்படி பண்ணணும்? அதுக்குன்னு ஒரு நியதி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? தப்பு பண்ணிட்டீங்க. சேமியா வந்து நீங்கள் கழுவிட்டீங்க, ஈரத்தை ஊற வச்சுட்டீங்க, அப்புறம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அது வந்து கூழாயிடும். அப்படி பண்ணக்கூடாது, அதுக்கு பதமாக தான் பண்ணணும், சீக்கிரமாக அது ஆவியில் எடுத்துடணும் அப்படின்னுலாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது அந்த சேமியாவினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி எப்படி சமைக்கணுங்கிறது ஒரு நியதி இருக்குது. அந்த நியதிகளுக்கு பேர் தான் கண்ணுக்கு தெரியாத சட்டம்னு பேர். தச்சன் வந்து அந்த சட்டத்தெல்லாம் தெரிஞ்சனால தான் அந்த மரத்தை அழகழகான பொருளாக மாற்றுறான். இரும்பு செய்யக்கூடிய கொல்லம் பட்டறையில் இரும்பை வச்சுட்டு கத்தி கபடா உருவங்கள்லாம் பண்ணுறான் கருவிகள்னா அதுக்கு ஒரு நியதி இருக்குது. அந்த நியதியை வச்சுக்கிட்டு மரத்தில் செய்ய முடியாது. மண்ணில் செய்கிற கொயவன் வந்து நுட்பமான ஒரு கலை. அது கொல கொலன்னு இருக்கிற மண்ணில் பானை செய்கிறான். அதில் நான் வந்து சுற்றில் கித்திலாம் கொண்டு வந்து பயன்படுத்துவேன்னா அது வந்து உனக்கு ஒன்றும் வராது. இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு நியதின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த நியதி தெரிந்தவன் தானே அந்த காரியத்தை கரெக்டாக செய்கிறான். எலக்ட்ரீஷியன் வந்து நியதி தெரியறதுனால ஷாக் அடிக்காமல் அது வேலை செய்கிறான். உனக்கு நியதி தெரியலன்னா நீ இருக்கவே மாட்ட. தொட்ட உடனே நீ ஆளே காணோம். நியதி தெரியல சார்னு சொல்கிறதுக்கு நீ வரவே மாட்ட. நியதி தெரிந்தவன் அதை பயன்படுத்துகிறான். இந்த நிதி தெய்வம் தான் அதி தெய்வம்னு பேர். இந்த பிரபஞ்சம் முழுக்க அதி தெய்வங்கள்ங்கிற நியதிகள் தான் கட்டுப்படுத்துகிறது.
அவங்க சொல்கிறாங்க, துரு பிடிச்ச நட்டா திறக்க முடியலையா, அது ஒரு மெத்தட் இருக்குது சார், சீமெண்ணெயில் கொஞ்ச நேரம் ஊற வைங்க, அதை ஊற வச்சோன்னா அந்த துருவெல்லாம் கொஞ்சம் கரையும், அப்புறம் 2 தடவை தட்டிட்டு ஸ்பேனர் போட்டுடுங்க அப்படின்னா உனக்கு நியதி தெரியுதுன்னு அர்த்தம். அந்த நியதி உனக்கு அனுகூலமாக இருப்பதுனால அதை பயன்படுத்தி நீ அனுபவிக்கிற. இப்போ மழை காலம் வந்துடுச்சு, அவன் சொல்கிறான் இன்னும் 2 நாளில் மழை வந்துடும் பாருங்கள், நியதி புத்துலெல்லாம் எறும்புகள்லாம் ஓடுறது நான் பார்க்குறேன், குளிர்ந்த காற்று வீசுது, பறவைகள்லாம் பறக்குது, பூ கூட பூத்துடுச்சு, என்ன தெற்கில் அப்படி இருப்பு கட்டிகிட்டு இருக்கோம், அந்த 2 நாளில் மழை வந்துடும், சீக்கிரமாக உழவுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறான். ஒரு உழவு 2 உழவுலாம் போட முடியும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இந்த அதி தெய்வங்கள் உன்னை பயன்படுத்துது, நீயோ அந்த தெய்வத்தை பயன்படுத்தி நீ அனுபவிக்கிற. அதுவும் என்ன பண்ணுது, உன்னை பயன்படுத்திட்டு வாழுது. இப்போ இயற்கையே பூமியை பயன்படுத்தி கொண்டு அது மழைக்கு சந்தோஷம். இப்போ மழைன்ற தேவதைக்கு பூமி சந்தோஷம், நீ சந்தோஷம். இவ்வாறு இங்கு ஒன்றும் ஒன்றும் சார்ந்திருக்கிறது. சார்ந்திருப்பது பேர் மது. மது என்றால் மித்யா என்று பெயர். இந்த அதிஷ்டானமோ எதையும் சாராமல் எப்பொழுதும் சார்பற்று இருக்கிறது என்று பாருங்கள். இவ்வாறு இந்த ஹேது என்று சொல்லக்கூடிய மித்யா மிக அழகாக விளக்கப்பட்டது. இதை வைத்துக்கொண்டு நாம் மது காண்டத்திலே, மது பிராமணத்தில், காண்டம் இல்லை, மது பிராமணத்திலே சொல்லப்போகின்ற விஷயங்களை நாம் கூர்ந்து கவனிப்போம்.